1000 ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் அறத்தையும் வீரத்தையும் தமது உடைமைகளாக கொண்டவர்கள். பகைவரை அஞ்சச் செய்யும் வீரம், அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத அறம். இது முழுக்க முழுக்க கல்வெட்டை பயன்படுத்தி எழுதப்பட்ட வரலாற்று சார்ந்த கற்பனை கதை. இதில் சுவாரஸ்யம் குறையாமல் இருப்பதற்காக ஒரு சில கற்பனை கதாபாத்திரங்களும் கற்பனையான நிகழ்வுகளும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. Cholas history proudly presents Chola நாட்டின் பொற்காலத்தின் பாகம் 2. திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில் கல்வெட்டை மையமாக கொண்டே இக்கதை முற்றிலும் நகர்கிறது. கல்வெட்டில் உள்ள குறிப்பு: கரந்த கரவா காரிகை சுரந்த முளைமக பிரிந்து முழங்கியேறி நடுவனும் தலைமகர் பிரியா தையல் நிலைபெறு நிதுண்டா விளக்கு மணிமுடி வளவன் சுந்தர சோழன் மந்தரகத்தாரன் திருப்புய முழங்குதேவி. இதற்கு பொருள், தலைமகர் பிரியா தையல் தலைமகன் என்று ஆதித்த கரிகாலரை குறிப்பிடுகிறார்கள். இதுவரை பிரியாத என் மகன் ஆதித்தனை பிரிந்து விட்டேன். முழங்கி ஏறி நடுவனும் குந்தவை நடு வயதிலும் இருக்கிறார். கரந்த கரவா காரிகை சுரந்த முளைமாக பிரிந்து ராஜராஜ சோழன் பால்குடி மறவா பிள்ளையாகவும் இருந்திருக்கிறார். இவர்களை விட்டுவிட்டு என் கணவன் சுந்தர சோழன் சென்ற இடத்திற்கு நானும் செல்கிறேன் என்று தன்னுடைய கணவன் இறந்த பிறகு உடன்கட்டையேறும் பொழுது வானவன் மாதேவி குறிப்பிடுகிறார். 12வது அத்தியாயம். பிரியும் நேரம் நெருங்கும் ஆபத்து. சென்ற அத்தியாயத்தில் மதுராந்தக தேவரின் சூழ்ச்சியை அறிந்த ஆதித்த கரிகாலனும் சுந்தர சோழனும் மிகவும் கோபமடைந்தார்கள். ஆனால் சுந்தர சோழர் தன் மகன் ஆதித்தனை கட்டுப்படுத்தி நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார். இனி நடக்க இருப்பது. தஞ்சை அரண்மனை சுந்தர சோழர் அறைக்கு ஆதித்த கரிகாலர் வந்தியத்தேவன் இருவரும் வருகிறார்கள். தந்தையே, சோழ வளநாடு பொன்னியின் கொடை, வயல்கள் எங்கும் பசுமையின் மடை, போர்க்களம் என்பதே கிடையாது என்று பார்க்கும் பொழுது மனதில் கீதம் பாடுகிறது. காவேரி தந்த கனிவான நீரும் உழவர் உழைப்பின் உயர்ந்த சீரும் நெற்கதிர்கள் தலை சாய்ந்து ஆடும் காட்சி பார்க்கும் பொழுது ஆனந்தமாக இருக்கிறது. போர்க்களத்தில் வாள் ஒலியின்றி இனிமையான யாழ் ஒலிதான் எங்கும் கேட்கிறது. தந்தையே, இதே நிலை எப்பொழுதும் நிலவ வேண்டும் என்றால் நமக்கு சுற்றியுள்ள அனைத்து நாடுகளையும் நாம் கைப்பற்ற வேண்டும். அதில் மீதம் உள்ளது ஈழ தேசம். அதையும் நமக்கு கீழ் கொண்டு வர வேண்டும் தந்தையே. ஈழ தேசத்தை நோக்கி நாம் எப்பொழுது போர் தொடுக்கப் போகிறோம்? மகனே ஆதித்தா, இன்னும் இரு பகலில் ஈழ தேசத்தை நோக்கி நாம் போர் தொடுக்கப் போகிறோம். இந்த போரானது சிறிய வேளார் பெரிய வேளார் தலைமையில் படை வீரர்கள் அணிவகுத்து செல்லப் போகிறார்கள். அப்படியா? அப்படியென்றால் நாங்களும் இப்போரில் கலந்து கொள்கிறோம் சக படை வீரர்களாக.
என்ன வந்தியத்தேவா, கலந்து கொள்ளலாமா? கண்டிப்பாக இளவரசே. இதனை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஆதித்த கரிகாலன் கைப்பற்றிய ராஷ்டிரகூட நாட்டிலிருந்து காவலாளி வருகிறார்.
மன்னருக்கும் இளவரசருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நான் ராஷ்டிரகூட நாட்டில் இருந்து வந்திருக்கும் உங்களின் காவலாளி. உங்களுக்காக ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். ராஷ்டிரகூட நாட்டு மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் தங்களையும் அவரிடம் இருந்து கைப்பற்றிய ராஷ்டிரகூட நாட்டையும் மீண்டும் கைப்பற்றுவதற்காக படைகளை திரட்டி கொண்டிருக்கிறார். கூடிய விரைவில் உங்களை எதிர்த்து போர் தொடுக்கப் போகிறார்களாம் என்று செய்தி வந்தது. இதனை கூறுவதற்காகவே நான் வருகை புரிந்தேன். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன்.
தந்தையே, நான் சில நாட்களுக்கு பிறகுதான் காஞ்சிக்கு செல்லலாம் என்று நினைத்தேன். அங்கு வடதிசை மார்த்தாண்ட நாயகனாக காவலாக எதிரிகள் நம் நாட்டை எதிர்த்து வராமல் தடுக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் இவ்வளவு விரைவாக ராஷ்டிரகூடர்கள் படைகளை திரட்டுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் கூறியபடியே வேளாளர்கள் ஈழ தேசத்தை நோக்கி செல்லட்டும். நான் காஞ்சியில் மலையமான் பாட்டனுடன் இருக்கின்றேன். என்னுடன் வந்தியத்தேவனும் வேலைக்கார படைகளும் இருப்பார்கள். வந்தியத்தேவன் சற்று குழம்பி போனான். ஆதித்தரே, உடனடியாக காஞ்சிக்கு செல்ல வேண்டுமா? ஏற்கனவே மதுராந்தகர் சதி செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது நீங்கள் இங்கு இல்லாமல் காஞ்சிக்கு செல்வது நியாயமா? <laughs> வந்தியத்தேவா, நீ இப்பொழுது கூறியது என் மீது உள்ள அக்கறையா, இல்லை மதுராந்தக தேவரின் மீது உள்ள பயமா? வந்தியத்தேவா, மதுராந்தகர் இந்த நாட்டை ஏதேனும் செய்து விடுவார் என்று நினைக்கிறாயா? அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, கவலைப்படாதே
என்று கூறிவிட்டு ஆதித்த கரிகாலர் அவ்விடத்திலிருந்து செல்கிறார். அதே நேரத்தில் பழையாறையில்
மதுராந்தக தேவருக்கு ஆதரவு கொடுக்காத அமைச்சர்கள் சுந்தர சோழரின் திட்டத்தின்படி மீண்டும் பழையாறைக்கு செல்கிறார்கள்.
மதுராந்தக தேவரே, நீங்கள் கூறியது சரிதான். நாங்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவு அளிக்கின்றோம்.
ஆனால் நேற்று ஆதரவு கொடுக்க முடியாது என்று கூறிவிட்டு சென்றீர்களே, எப்படி இந்த மாற்றம்?
இளவரசே, நாங்கள் கூறியது உண்மைதான். ஆனால் அதன் பிறகு எவ்வளவு பெரிய தவறு செய்ய இருந்தோம் என்று நாங்கள் உணர்ந்து விட்டோம். நாங்கள் அனைவரும் சற்று சிந்தித்து பார்த்தோம். இப்படியே இருந்தோம் என்றால் என்னுடைய தலைமுறையினருக்கு ஒன்றுமே சேகரிக்காமல் போய்விடுவோம். பொன்னும் பொருளும் இருந்தால்தான் மற்றவர்களிடமிருந்து மரியாதை கிடைக்கும். அது வேண்டுமென்றால் நாங்கள் நீங்கள் கூறியபடி செய்துதான் ஆக வேண்டும். இன்று முதல் நாங்கள் உங்களுக்கு ஆதரவளிக்கின்றோம்.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. ஆனால் நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுப்பது உங்களை சார்ந்தவர் யாருக்கும் தெரியக்கூடாது. முக்கியமாக தஞ்சை அரண்மனையில் உள்ள சுந்தர சோழருக்கும் ஆதித்த கரிகாலருக்கும் தெரியவே கூடாது. நீங்கள் இன்று முதல் என்னுடைய அமைச்சர்கள். என்னிடம் இருந்து செய்தி வரும் வரை காத்திருங்கள். இப்பொழுது இவ்விடத்திலிருந்து செல்லுங்கள்.
<laughs> அனிருத்தரே, பார்த்தீர்களா இந்த அமைச்சர்கள் செய்யும் தந்திரத்தை? மதுராந்தகரே, அவர்கள் செய்தது தந்திரம் என்றால் நீங்கள் செய்ததோ ராஜதந்திரம். எப்படியோ அவர்களையும் அவர்களின் பிள்ளைகளையும் என் வழியில் கொண்டு வந்து விட்டேன். ஆம் மதுராந்தக தேவரே, நீங்கள் கூறியபடி அவர்களே உங்களின் வழியில் வந்துவிட்டார்கள். தஞ்சையில் மதுராந்தக தேவர் கூறியபடி ரவிதாசன் வள்ளியை காதலிப்பதற்கு தயாரானான். வள்ளியின் இல்லத்தின் வாசல் முன் அவளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். வள்ளியோ தன்னுடைய இல்லத்திலிருந்து அரண்மனைக்கு புறப்பட்டாள். இதனை கண்ட ரவிதாசன் வள்ளியை பின்தொடர்ந்து சென்றான். சிறிய தூரம் சென்ற பிறகு வள்ளி ரவிதாசனை பார்த்தாள்.
யார் இவன்? இல்லத்திலிருந்து நம்மை பின்தொடர்ந்து வருகிறானே, அவன் நம்மைதான் பின்தொடர்கிறானா? இல்லை இந்த வழியாக செல்லும் ஒருவனா? சரி, நாம் வேறொரு பாதையில் செல்வோம்
என்று நினைத்து கொண்டு வள்ளி வேறொரு பாதையில் செல்கிறாள். அங்கேயும் ரவிதாசன் அவளை பின்தொடர்ந்து செல்கிறான். பின்பு உறுதியாக நினைத்தாள்.
ஓஹோ, இவன் நம்மைதான் பின்தொடர்ந்து வருகின்றானா? எப்படியாவது எவ்வித ஆபத்தும் இல்லாமல் அரண்மனைக்கு சென்றாக வேண்டும்
என்று நினைத்து கொண்டு வள்ளி வேக வேகமாக சென்றாள். அந்நேரத்தில் அவ்வழியாக வந்தியத்தேவனை பார்த்தாள் வள்ளி.
அப்பாடா, வந்தியத்தேவன் இருக்கின்றார். இவர் மூலமாக எப்படியாவது அரண்மனைக்கு சென்றாக வேண்டும்
என்று நினைத்து கொண்டு வள்ளி வேக வேகமாக வந்தியத்தேவனிடம் சென்றார். என்ன வள்ளி, இவ்வழியாக செல்கிறீர்கள்? எப்பொழுதும் உங்களின் தந்தையுடன் தானே வருவீர்கள்? இப்பொழுது தனியாக செல்கிறீர்கள்?
அது ஒன்றும் இல்லை வந்தியத்தேவரே, இயற்கையின் அழகை ரசித்து கொண்டே வந்தேனா, அப்படியே மெய் மறந்து இவ்வளவு தொலைவு வந்து விட்டேன்.
அப்படியா? விட்டிருந்தால் சோழ மண்டலத்தை தாண்டியே சென்றிருப்பீர்கள் போல் தெரிகிறது.
வந்தியத்தேவரே, நீங்களும் என்னுடன் வாருங்களேன். இயற்கையின் அழகை ரசித்து கொண்டே செல்லலாம்.
இது என்ன அழகு! இதை விட பேரழகை நான் ரசித்து விட்டேன். அந்த அழகிடம் என்னுடைய மனதை கொடுத்து விட்டேன். இந்த இயற்கையை ரசித்திருந்தால் நீ இந்த சோழ மண்டலத்தை தாண்டிதான் சென்றிருப்பாய். ஆனால் அந்த அழகை நான் ரசித்து யமலோகத்திற்கே சென்றிருக்கிறேன். அந்த அழகிற்கு முன்னால் இது அழகே கிடையாது.
புரிகிறது, நீங்கள் யாரை பற்றி கூறுகிறீர்கள் என்று. நான் விளையாட்டுக்கு தான் கூறினேன். ஆனால் நீங்கள் யமலோகத்தையும் தாண்டி காதலோகத்திற்கே சென்று விட்டீர்கள். உங்களிடம் பேசி வெல்ல முடியாது. அரண்மனை வந்துவிட்டது, நான் செல்கிறேன்.
வள்ளி, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற வேண்டும். நான் ஆதித்த கரிகாலருடன் இணைந்து சில நாட்களில் காஞ்சிக்கு செல்லப் போகிறேன். நான் சென்ற பிறகு நீ குந்தவையுடன் எப்பொழுதும் இருக்க வேண்டும். குந்தவையை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும்.
குந்தவை முதலில் என்னுடைய உயிர் தோழி. அவளை நான் பார்த்து கொள்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீர்கள்.
குந்தவையை கோட்டைக்கு பின்புறம் உள்ள குளத்திற்கு வரும்படி கூறுகிறாயா? நான் அங்கு காத்து கொண்டிருக்கின்றேன்.
இதோ உடனே வரும்படி கூறுகிறேன்
என்று கூறிவிட்டு வள்ளி அரண்மனைக்குள்ளே செல்கிறார். வந்தியத்தேவனோ கோட்டைக்கு பின்புறம் உள்ள குளத்திற்கு செல்கிறார். இதனை கண்ட ரவிதாசன், வந்தியத்தேவன் வந்து நம் திட்டத்தை அனைத்தையும் கெடுத்து விட்டானே. இன்று எப்படியாவது வள்ளியிடம் பேசிவிடலாம் என்று நினைத்தேன். அதை கெடுத்து விட்டானே. இப்பொழுது செல்வோம், நாளை பார்த்து கொள்வோம் என்று நினைத்து கொண்டு ரவிதாசன் அவ்விடத்திலிருந்து செல்கிறார்.
குந்தவை, வந்தியத்தேவர் என்னிடம் பேசினார்.
உன்னிடம் பேசினாரா? அப்படி என்ன பேசினார்?
நீ நினைக்கும்படி இல்லை. கோட்டைக்கு பின்புறம் உள்ள குளத்தில் அவர் காத்து கொண்டிருக்கிறார். உன்னை உடனே வரும்படி கூறினார்.
அதன் பிறகு குந்தவை கோட்டைக்கு பின்புறமுள்ள குளத்திற்கு செல்கிறார். வந்தியத்தேவர் குந்தவையின் அழகை பார்த்து மெய் மறந்து நிற்கின்றார்.
இன்று என்ன கூறப்போகிறீர்கள்? வள்ளியிடம் கூறும் அளவிற்கு முக்கியமான செய்தியா? எங்கே கூறுங்கள்.
குந்தவை, என்னை மன்னித்து விடு. நான் இளவரசர் ஆதித்தருடன் இணைந்து இன்னும் சில நாட்களில் காஞ்சிக்கு செல்லப் போகிறேன்.
என்னை விட்டு பிரிந்து செல்லப் போகிறீர்களா? இல்லை, என்னை மறந்து செல்லப் போகிறீர்களா?
என் உடலில் உயிர் உள்ள வரை உன்னை விட்டு நான் பிரிந்து செல்ல மாட்டேன். ஒருவேளை உயிர் பிரிந்தால் கூட உன் நினைவுகள் எப்பொழுதும் என் மனதில் இருந்து கொண்டேதான் இருக்கும். காதலனாகிய எனக்கு தெரியும் காதலியை பிரிந்து எவ்வளவு நாட்கள் இருக்க முடியும் என்று. உன்னை பார்க்க வேண்டும் என்று தோன்றும் பொழுதெல்லாம் உன் எதிரே உன் முன்னால் நான் இருப்பேன்.
வந்தியத்தேவரே, நீங்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டுமா?
ஏன் உங்களுடனே இருக்க வேண்டுமா? நீங்கள் தானே கூறினீர்கள் என் அண்ணன் ஆதித்தனுடன் எப்பொழுதும் துணையாக இருக்க வேண்டும் என்று. நான் உன்னுடன் இருந்தால் நாம் இருவருக்கும் தான் மகிழ்ச்சி. இதே நான் இளவரசுடன் இருந்தால் இந்த சோழ மக்களுக்கு மகிழ்ச்சி. ஆதித்தரும் அருள்மொழியும் சோழ நாட்டின் இரு கண்கள். இரு கண்களையும் இமைகள் பாதுகாப்பது போல் நாம் இருவரும் பாதுகாக்க வேண்டும். ஆதித்தரை நான் பார்த்துக் கொள்கிறேன், அருள்மொழியை நீ பார்த்துக்கொள். அதன் பிறகு வந்தியத்தேவன் குந்தவையை இறுக பிடித்து கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டான். பின்பு இருவரும் அவ்விடத்திலிருந்து சென்றார்கள். வந்தியத்தேவனும் குந்தவையும் பிரியும் நேரத்தில் மதுராந்தக தேவரின் சூழ்ச்சி சோழர்களை நெருங்குகிறது. இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்த அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.